Hi friends, welcome to AR blogger channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்த்துடலாம். வெஜ் பிரியாணி வித் முட்டை கிரேவி, புதினா சட்னி. யாருக்கெல்லாம் வெஜ் பிரியாணி கூட புதினா சட்னி பிடிக்கும்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துடலாமா? எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆ பிரியாணி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முட்டை கிரேவி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். புதினா சட்னி. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் வந்து வெஜ் பிரியாணி கூட முட்டை கிரேவி புதினா சட்னி பிடிக்கும் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.